சமையலறையில் பொருட்கள் வீணாகாமல் பார்த்து கொள்வது என்பது பணத்தை மிச்சப்படுத்துவதோடு மன அமைதியையும் தரும் ஒரு கலை. காய்கறிகள், மசாலா பொருட்கள், உலர் பழங்கள் என எல்லாவற்றையும் சரியாக பராமரிப்பது என்பது ஒரு சவாலான காரியம். ஆனால் சில எளிய உத்திகளை கையாண்டால் இந்த பொருட்களை நீண்ட நாட்களுக்கு புதியதாகவும் பாதுகாப்பதாகவும் வைத்திருக்க முடியும். முதலாவதாக, நம் சமையலறையில் அதிகம் பயன்படுத்தப்படும் எலுமிச்சை சில நாட்களிலே காய்ந்து அதன் சாறை இழந்துவிடும். இதை தவிர்க்க ஒரு எலுமிச்சையை ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் அது வாரக்கணக்கில் அதன் சாறுத்தன்மையுடன் இருக்கும். இதே போல கொத்தமல்லி மற்றும் புதினா இலைகளை புதியதாக வைத்திருக்க அவற்றை நன்கு கழுவி ஈரமில்லாத துணியில் உலர்த்தி ஒரு சிறிய துளைகளுள்ள டப்பாவில் வைப்பது நல்லது. இது இலைகளில் காற்று ஓட்டத்தை உறுதி செய்வதோடு ஈரப்பதமும் சேராமல் தடுக்கும். இரண்டாவதாக, மழைக்காலம் வந்தால் உலர் பழங்களான பாதாம் மற்றும் முந்திரி போன்றவை விரைவில் மென்மையாகி அதன் மொறுமொறுப்பை இழந்துவிடும். இதை கட்டுப்படுத்த அந்த பழங்கள் வைக்கப்பட்டிருக்கும் டப்பாக்கள், அதாவது கொள்கலன்களில் ஒரு சிறிய துணியால் அரிசியை நிரப்பி வைத்தால் அந்த அரிசி அதிகப்படியான உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி உலர்பழங்கள் நீண்ட நாட்களுக்கு மொறுமொறுப்புடன் இருக்க உதவும். அதேபோல் குளிர்சாதன பெட்டியில் உள்ள காய்கறிகள் விரைவாக வாடிவிடுவதை தடுக்க அவற்றை ஒரு காகித பை அல்லது செய்தித்தாள்களில் சுற்றி வைப்பது நல்லது. இது காய்கறிகளில் ஈரப்பதத்தை பாதுகாக்கும். மூன்றாவதாக, அரிசியில் பூச்சிகள் பிடிப்பது என்பது ஒரு சந்திக்கும் பொதுவான பிரச்சனை. குறிப்பாக கோடை மற்றும் மழைக்காலங்களில் இந்த தொல்லை அதிகமாக இருக்கும். இந்த சிக்கலை தவிர்க்க அரிசியை சேமிக்கும் பாத்திரத்தில் சில கிராம்பு மற்றும் பிரியாணி இலைகளை சேர்த்து வைத்தால் கிராம்பில் பாக்டீரியா எதிர்ப்புத்தன்மை அரிசியில் உள்ள பூச்சிகள் சேருவதை தடுக்கும். அத்துடன் அதன் மணம் அரிசியின் தரத்தையும் மேம்படுத்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த.